சேர் வேணா வைங்க.
ஊத்திடுறேன் வந்து.
சேர் சேர் வேணா வேணா எடுத்துங்க.
குடி.
சேர் இந்த பக்கத்துல வைங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர், அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது, ஆண்டவருடைய வல்லமையை நாம் அறிந்து கொண்டோமானால் வாழ்க்கையிலே நமக்கு தொய்வு என்பது வருவதில்லை. ஸோ நம்முடைய ஆண்டவருடைய அன்பு, அவர் we must know the value of his power. அவருடைய வல்லமையை குறித்து தான் இன்னைக்கு ஒரு பாடலை, இன்னொரு செய்தியை நான் எடுத்திருக்கிறேன். அதற்கு முன்னதாக ஒரே ஒரு பாடலை பாடிவிட்டு கர்த்தருடைய செய்திக்கு நேராக நான் கடந்து செல்ல விரும்புகிறேன். தேவன் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது. தேவன் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது. எண்ணி முடியாத அதிசயங்கள் அவரின் பிள்ளைகளுக்கு செய்கிறார். முடியாத அதிசயங்கள் அவரின் பிள்ளைகளுக்கு செய்கிறார். அவரின் பிள்ளைகளுக்கு செய்கிறார். என் வழியை அவர் அறிவார், என் பாதையை ஏற்படுத்துவார், எனக்கு குறித்ததை நிறைவேற்றுவார், எனக்காக சாட்சி பகருவார். எனக்கு குறித்ததை நிறைவேற்றுவார், எனக்காக சாட்சி பகருவார். தேவன் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைப்படாது. ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ நான் சொல்ல விரும்புறேன். ஆண்டவர் எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஆண்டவர் யார் முதல்ல அதை அறிஞ்சிட்டோம்னா நம்ம வந்து நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். இந்த அனுபவத்துல இருந்தாதான் நம்முடைய ஆண்டவர் யாருன்னு நமக்கு தெரியும். சோ முதலாவது ஆண்டவர் வந்து இந்த 5 அப்பம் 2 மீன், 4 அப்பம் 4 அப்பங்கள் சிறு மீன்கள் இதெல்லாம் பண்ணும்போது ஆண்டவர் சொல்றாரு, புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்க. உடனே சீஷர் சொல்றாங்க, ஏதோ அப்பம் சுட்டு பசிக்குது போல இருக்கு, அப்பங்களை குறித்து பேசுறார் போல. அப்ப சொல்றாரு, கண்கள் இருந்தும் காணாது இருக்கிறீர்களே, காதுகள் இருந்தும் கேட்காமல் இருக்கிறீர்களே சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் புளித்த பரிசேயருடைய புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்க. இங்க என்ன போட்டிருக்குன்னா நல்லா கவனிங்க, நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். அப்பதான் நம்முடைய ஆண்டவர் யார். நிறைய பேருக்கு கண்கள் திறக்கப்படவே இல்லை.
முதலாவது 119ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்தை, open my eyes that I may behold wondrous things out of your law. நம்முடைய physical eye is open, but our spiritual eyes are yet to open. இன்னும் திறக்கப்படாம இருக்கு, சரியா? சோ முதலாவது சங்கீதம் 13:3 போட்டிருக்கு, நான் மரண நித்திரை அழியாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். இங்கிலீஷ்ல lighten the eyes of my faith to behold your face in the pitch like darkness. ஐயோ நான் இருட்டுல போறேன், எனக்கு வழி தெரியலப்பா, ஆனா என்னுடைய கண்களை நீங்க தெளிவாக்கும் ஆண்டவரே. தெரியாம சரியான பார்வை இல்ல, எப்படி எந்த வழியை தெரிந்து கொள்வது தெரியாம நான் தவிக்கிறேன் ஆண்டவரே. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நித்திய ஜீவனுக்குள் நடக்க முடியாதபடி நம்முடைய கண்கள்லாம் மூடி இருக்கு. ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், நம்ம கண் ஆப்ரேஷன் சொன்ன, அதோட அவங்க சமையல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அப்ப சொன்னேன், ஏம்மா நீங்க இதெல்லாம் பண்றீங்க சொல்லிட்டு அவரோட கணவர்கிட்ட சொன்னேன், வேண்டாம் அதெல்லாம் பண்ணக்கூடாது சொல்லுங்க, ஏன்னா கண்ணு வந்து ரொம்ப முக்கியமா, அந்த கண்ணெல்லாம் வீங்கி போயிருந்தது ஆப்ரேஷன் பண்ண கண். அப்ப அவர் பாட்டு இந்த டிவி ஆபாசமான படங்களை வச்சுக்கிட்டு கையில ஒரு செல்போனை வச்சுட்டு he was going on. அப்படியே அந்த கண்ணு அப்படியே மயங்கி வச்சிருக்க பிசாசு. சாவனா செத்தா சாவட்டும், அவன் சாவட்டும் அப்படின்ற வார்த்தை சொன்னார். எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது, ரொம்ப ரொம்ப வருத்தமா இருந்தது. ஏன்? அவருடைய கண்கள் முழுவதும் இந்த உலக பிரகாரமான காரியத்துல அப்படி அடிக்ட் ஆகி வச்சிருக்கான். அதனாலதான் குடும்பத்துல இன்னைக்கு நிறைய குழப்பங்கள், பிரச்சனைகள், மரண நித்திரை. அந்த லைட் லைட் லைட்டன் அப்படின்னா இங்கிலீஷ்ல shining, shine my eyes, it's a power of God. ஆண்டோடைய வல்லமை தான் நம்முடைய கண்களை திறக்கிறது. இரண்டாவது பாத்தீங்கன்னா சிமியோன் 2:25, உம்முடைய ரட்சணத்தை என் கண்கள் கண்டதே. எவ்வளோ நாட்கா வெயிட் பண்ணிட்டே இருக்காரு, இயேசுவாமி பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும், இனி நான் சமாதானத்தோடு என் கண்களை மூடுவேன். சோ இது என்ன? பரிசுத்த ஆவியானவர் மூலம் நமக்கு கிடைக்கிற வெளிப்பாடுகள். நம்முடைய ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறப்பார். மூன்றாவது, through the gifts of the Holy Spirit. எலியா, எலிசாவுடைய வேலைக்காரர், அவன் அப்படியே எல்லாம் சீரிய படை வருது, ஐயோ ஐயா ஐயா என்ன பண்றதுன்னு வேலைக்காரன் வந்து கத்துறான். இப்ப எலிசா ஜெபம் பண்றான், ஆண்டவரே அவன் கண்களை திறந்தருளும் என்று சொன்னபோது அக்கினி ரதமான அந்த பெரிய சேனையை அவன் கண்டான். அப்போதான் அவர்களோடு இருப்பவரை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர் என்பதை நாம் உணர முடியும். ஆகார் நம்முடைய கண்கள் திறக்கப்படும் போது உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆகார் ஆண்டவரே அழுகிறாள், வழி தெரியலன்னா அழதான் செய்வோம். அழுகும்போது அவ தண்ணி தான் கேட்டா, துறவையே திறந்து கொடுத்தா.
சோ இன்னும் ஜம் ஜம் ஹில்ஸ் ஃபால்ஸ்னு இன்னும் ஆகாருடைய துறவு சுட சுட தண்ணி வந்து கொண்டே இருக்கிறது. சோ கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கண்கள் திறக்கப்படும் போது நம்முடைய தேவன் யார் நம்ம தெரிந்து கொள்ளணும். அவருடைய வல்லமை யார், அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது? நித்திய வல்லமை. ஹல்லேலூயா. ரோமர் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். For ever since the creation of the Lord, his invisible nature and attributes, that is his eternal power and divinity, have been made intelligible and clearly discernible and through the things that have been made. பாருங்க, அவருடைய முடிவில்லாத வல்லமை, அவருடைய பெரிய வல்லமை எல்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு அண்ட சராசரங்களை தேவன் படைத்து வைத்திருக்கிறார். பூமியை பார்க்கலும் கோடி மடங்கு பெரிதான கிரகங்களை அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கார். அதெல்லாம் இன்விசிபிள், சாரி விசிபிள், எல்லாரும் பார்க்கக்கூடியது. அதுல வருகிற ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். அப்ப அந்த நித்திய வல்லமை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் இந்த நித்திய வல்லமையை கொடுக்கிற தேவனை நாம் சரியாக நாம் நேரத்தை கொடுத்து அவரோடு நாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாதனால வியாதி, பிரச்சனை, பாவம், அசுத்தம், இதிலேயே ஜனங்கள் மூழ்கி இருக்கிறாங்க. சோ முதலாவது அவருடைய நித்திய வல்லமை என்ன செய்கிறது? ஒன்று, ஒன்றுமில்லாமல் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்குற தேவன். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன். பாருங்க, எதிர்மாறானவைகளிலிருந்து கர்த்தர் கொண்டு வருகிற தேவன். என் வாழ்க்கையில இப்படி இருக்கு, கர்த்தர் செய்ய போறார், செய்ய போறார், செய்ய போறார். அவரை துதித்து துதித்து ஆராதித்து என் தகப்பனே நீர் பெரிய காரியங்களை செய்வீர் என்று முழு நிச்சயமாய் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை. ஹல்லேலூயா. ஆண்டவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை வர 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 எப்படி எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி. ஆனா இவ்வளோ முரட்டாட்டமான இந்த பவுலு, சவுலு பவுலா மாறிட்டார் இல்லையா? சோ ஆண்டவர் எப்படி கர்த்தர் மாற்றுகிறார்? ஆண்டவர் செய்யற காரியம் ஒரு க்ஷணப்படுதல். ஆஷா ஹே முஜே யீசு பர், ஆஷா ஹே முஜே யீசு பர், நம்புவேன் என் இயேசுவை, நம்புவேன் என் மீட்பரை, சோர்விலும் தாழ்விலும் சோதனை யாவிலும் பெலன் கொடுப்பார், என்னை தேற்றுவார், உயிர்த்தெழுந்த இயேசுராஜன். ஆஷா ஹே முஜே யீசு பர், ஆஷா ஹே முஜே யீசு பர், बीमार हो, कमजोर हो, कष्ट हो, नष्ट हो, बल देगा, संभालेगा मेरे जीवित प्रभु यीशु। ஆண்டவர் எப்படி அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை, இல்லாதவைகளை ஒன்றும் இல்லாமல், ஒண்ணுமே இல்லை. நம்முடைய ஆழத்திலே இருள் இருந்தது, உலகம் வெறுமையாயிருந்தது, ஒண்ணுமே இல்லை. ஆனா வெளிச்சம் உண்டாக்கடுவது, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாத்தையும் ஆண்டவர் உருவாக்குனார். இல்ல பிள்ளைகளுக்கு ஸ்கூல் மினிஸ்டர் இந்த பாடல் ஆண்டவர் கொடுத்தார். நம்முடைய ஆதார் கார்டு, இந்த கைரேகை இல்லாட்டி கண், ஒவ்வொருத்தருக்கும் அது டிஃபரெண்ட். எவ்வளவு யூனிக்கா ஆண்டவர் படைத்திருக்கிறார். உன்னை படைத்தவர் இந்த உலகத்தின் ரட்சகர். கண்விழியிலும் கைரேகையிலும் நமக்கு வித்தியாசம் உண்டே. தேவனின் படைப்பில் நான் விசேஷமானவள், தேவனின் படைப்பில் நான் விசேஷமானவள். ஹல்லேலூயா. ஆண்டவர் எப்படி நம்மளை விசேஷமா படைத்திருக்கு, இது ஆண்டவர் செய்யற காரியம். சோ இன்னைக்கு பாருங்க, இந்த பவுலு எப்படி இருந்தான் பவுலு இல்ல, பயங்கர கோபக்காரன். உங்க குடும்பத்துல அப்படி யாராவது இருக்கிறாங்களா? மாற்றவே முடியாது. ஜென்மத்துக்கும் என் வீட்டுக்கார மாத்த முடியாது, ஜென்மத்துக்கும் என் மனைவியை மாற்ற முடியாது, ஜென்மத்துக்கும் என் பிள்ளையை மாற்ற முடியாது. இப்படி நம்மளே நம்ம அவிசுவாசமான வார்த்தைகளை பேசு. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, ஷார்ட் டெம்பர் எங்க சவுலன்னா சீறி பாய்வார், சீஷரை கண்டா சடுதியிலே நடு தெருவினிலே சவுலே சவுலே என இயேசு அழைத்தார். இயேசுவின் சத்தம் கேட்டார், அவர் சித்தம் செய்ய அர்ப்பணித்தார். ஷார்ட் டெம்பர் எங்க சவுலன்னா கூல் டெம்பர் பிரீச்சராய் மாறினார். ஷார்ட் டெம்பர் எங்க சவுலன்னா கூல் டெம்பர் பிரீச்சராய் மாறினார். அல்லேலூயா. எப்பேற்பட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் அவனுடைய வாழ்க்கையில செய்தார். வைராக்கியம், கிறிஸ்தவர்கள்லாம் கொண்டு போகணும், ரத்தம் சிந்துவதற்கு ரெடியா இருந்தான். எத்தனையோ பேர் அவன் அடிச்சான், துன்புறுத்தினான். அதே சவுலை கர்த்தர் மாற்றினார். சோ ஒன்றும் இல்லாம இல்லை, ஒண்ணுமே இல்ல, மாற்றப்பட வேண்டிய சூழ்நிலை கொஞ்சம் கூட not 1% விசுவாசமே இல்லைங்க. அவ்வளவுதான், அந்த பையன் மாற மாட்டான். கர்த்தர் மாற்றுவார். அதான் ஆண்டவர் செய்யற காரியம். அவர் தான் எழுதுனாரு 1 கொரிந்தியர் 13 அதிகாரம். அன்பு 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 அன்பு, கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. இல்ல, அன்பு, அவருடைய சபைக்கு மேல அவர் இருந்த அன்பு, பிள்ளைகள் மேல் இருந்த அன்பு. ஒநேசிமுக்காக அவன் வாதாடுகிறார் பிலமோன்ட்ட.
தீமோத்தேயுவை பார்த்து சொல்றார், என் உத்தம குமாரன் என்று சொல்லுகிறார். விசுவாசத்தில் உத்தம குமாரன், கிறிஸ்துவின் ஊழியத்தில் அதிகமாய் பிரயாசப்பட்ட பெபேயால், பெர்சியால். என்ன அப்பா, கர்த்தருடைய பிள்ளைகள் அவ்வளோ தன் பிராணனுக்காக கழுத்தை கொடுத்த ஆக்கில்லால், பிரிஸ்கில்லால். யோசிச்சு பாருங்க, அவ்வளவு அன்பு எல்லார் மேலேயும் கர்த்தர் கொடுத்துட்டார். சோ ஒன்றும் இல்லாமல் என் தேவன் உருவாக்க முடியும் என்பதை விசுவாசிக்க வேண்டும். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். நம்மிடத்துல விசுவாசத்தை விட எதிரிட்டு விசுவாசம் இருக்க போய் பாருன்றார். யாரு? கிதியோன். கிதியோனுடைய ஆப்போசிட் பார்ட்டி எல்லாம் பேசிக்கிறாங்க. தோ பாரு, ஒரு அந்த அந்த ஒரு அப்பம் உருண்டு வருது, இது கிதியோன் தான், கிதியோன் தான் ஆன்றாங்க. அப்போதான் அவனுக்கு தெரியுது. கிதியோன் சொல்ல, நான் பயந்தாங்குழி, எனக்கு ரொம்ப ஒண்ணுமே தெரியாது, ஆண்டவர் எங்களோட கூட இருந்தா எங்களுக்கு ஏன் இப்படி எல்லாம் நடக்குது பாருங்க. If you have little, கொஞ்சம் தான் இருக்கு, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. இருப்பதை திட்டமிடுபவன் மனிதன், இல்லாததை திட்டமிடுபவர் நம்முடைய தேவன். சோ நம்முடைய விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் அதிகரிப்பதற்கு என்ன செய்யலாம்? பிரேயர், பிரைசிங், ஃபாஸ்டிங். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்வார். ஒரு அம்மா, இயேசுவே அறியாத அம்மா, அந்த அம்மா கையில எல்லாம் புண்ணு புண்ணு வந்து வெடிச்சு புண்ணு வந்து சீழ் வரும். நான் அந்த அம்மாவுக்கு இனி வாழ்வதே சாவது நல்லதுன்னு சொல்லி அந்த அம்மா ஆஸ்பத்திரிக்கு போய் இது மருந்து வாங்கி குடிக்கிற டைம்ல காலத்துக்கு முன் நீ ஏன் சாக வேண்டும் என்ற வார்த்தை, அவங்க யாருன்னே தெரியாது ஆண்டவரை பற்றி. அப்புறம் அவங்க மீட்டிங் போய் ஒரு தேவனுடைய மனுஷனுடைய மீட்டிங்ல போய் தூரத்துல உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா ஒரே ஸ்மெல்லு, சீழ் வடிந்துகிட்டே இருக்கு, காலில் கட்ட வரலையும் புண்ணு ஆரம்பிச்சிருச்சு. அந்த டைம்ல ஆண்டவர், இங்க ஒரு சகோதரி வந்திருக்காங்க, பேர் சொல்லல, இங்க ஒரு சகோதரி கஷ்டப்படுறீங்க, கர்த்தர் உங்களை சுகமாக்குறாரு சொன்னோன்னு ஒரு எலக்ட்ரிக் வல்லமை இறங்குச்சு. வீட்டுக்கு போன பிறகு அடுத்த நாள் அந்த கம்ப்ளீட்டா ஹீலிங். அவங்க கடையில போய் உட்கார்ந்தா ஒரு துணி போட்டு மூடி இருப்பாங்க. எல்லாரும் பார்த்து கேலி பண்ணுவாங்க, ஐயோ இந்த பொம்பளை வந்திருக்கு, நாங்க ஜாமான் வாங்க வரமாட்டோம். ஆனா இன்னைக்கு அந்த அம்மா, டாக்டர் சொன்னாரு பச்சத்தெல்லாம் கையே வைக்க கூடாது. இன்னைக்கு எல்லா வேலையும் அவங்க செய்யறாங்க. தேவன் ஒரு தடவை கொடுத்த சுகம் நிரந்தர சுகம். மூன்றாவது, வேறு பிரிக்கும் தேவன் நம்முடைய தேவன். பாருங்க, ஆவிக்குரிய பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, பூலோகத்துல நான் என்ன பிரிவினை உண்டாக்க வந்தேன், தகப்பனுக்கும் மகனுக்கும், தாய்க்கும் மகளுக்கும், மருமகளுக்கும் மாமியாருக்கும். இது என்ன சண்டை போடவா? இல்ல இல்ல. ஒரு ஆவிக்குரிய பிள்ளையாய் நீ நடக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில அவங்க மாம்சீகமான யோசனைகளை சொல்லும் போது we won't accept it. அதனால பிரச்சனை வரும், அவ்வளவுதான். மற்றபடி ஆண்டவர் அவங்களுக்குள்ள சண்டை மூட்டுன்னு ஆண்டவர் வரல. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர், கர்த்தரை நாம் நேசிக்கும் போது நிச்சயமா போராட்டங்கள் உண்டு, வரும். கர்த்தரை அறியாத மக்கள் கொடுக்கிற போராட்டங்கள் அதிகமா இருக்கும். ஆனா அதை நம்ம யோசிக்கவே கூடாது. கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார் என்ற பெரிய நம்பிக்கை நமக்கு வரும். சோ நம்ம ஒத்து போகவே மாட்டோம். வேறு பிரிக்கும் தேவன். பாருங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு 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 தண்ணி இருக்கு, எண்ணெய் அதுல ஊத்துங்க. தண்ணி எண்ணெயும் ஒண்ணு ஆகும்போது எவ்வளவோ பிரச்சனை, ஆனா ஒண்ணுமே ஆகாது. அந்த எண்ணெய் தண்ணியோட சேரவே சேராது. தாமரை இலை தண்ணியில இருக்கும், ஆனா தண்ணி ஒட்டவே ஒட்டாதான். ஏன்? ஒரு அருமையான ஒரு பூ, ஒரு வெள்ளை பூ, ஒரு நிலக்கரி சுரங்கத்துல இருந்துதான் எல்லாரும் போனாங்க. எல்லாம் அவங்க ட்ரெஸ் எல்லாம் என்ன கருப்பா யூனிஃபார்ம், கருப்பு யூனிஃபார்ம் மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் ஃபுல்லா டஸ்டா இருக்கு, நிலக்கரி தூளா இருக்கு. ஆனா அந்த பூ மாத்திரம் அப்படி அந்த காட் காட்டுறாரு, கொஞ்சோண்டு பவுடர் எடுத்து மேல அப்படி ஸ்பிரிங்கிள் பண்றாரு. அந்த அந்த பெட்டல்ஸ் உடனே என்ன பண்ணுது, அப்படியே தட்டிக்குது. ஏன்? அதுக்குள்ள ஒரு எண்ணெய் மாதிரி ஒரு திரவம் அதனுடைய பெட்டல்ஸ்ல இருக்கு. எந்த அழுக்கு அது தாங்காது. அர்மின் அதே மாதிரி அர்மின் ஒரு மிருகம் இருக்கு, ஒயிட்டா இருக்கும். அந்த அசிங்கத்தை கண்டா அதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால வேட்டையாடுறவங்க என்ன பண்ணுவாங்க, அது கரெக்டா அது போற அந்த பொந்து கிட்ட அழுக்க கொண்டாந்து வைப்பாங்க. அது உள்ள போக யோசிக்கும். அந்த நேரத்துல அது சுட்டு வீழ்த்துவார்கள். பாருங்க, இவ்வளோ பரிசுத்தம் பரிசுத்தம் பரிசுத்தம். நம்முடைய வாழ்க்கையில ஒரு வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. மற்றவர்கள் எப்படி வேணா போட்டோம், ஆனா கர்த்தர் என்ன பாக்குறார், நான் ஜாக்கிரதை உள்ள ஒரு வாழ்க்கையை உங்கள் ஜாக்கிரதை அநேகரை எழுப்பி விட்டது. Your enthusiasm kindleth many அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய ஜாக்கிரதை உள்ள வாழ்க்கையை பார்த்து அநேகர் கிறிஸ்துவண்டை வருவார்கள். நான்காவது, எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவன். 1 தீமோத்தேயு 6:14 பாருங்க. மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்ப வல்லமையுள்ள தேவன் என்பதை ஆபிரகாம் அறிந்திருந்தான். நாங்கள் திரும்பி வருவோம். ஒரு ஐயாவுக்கு 37 இடத்துல தையல், 37 இடத்துல ஆபரேஷன். ஆனா அவரு நல்ல 6 மாசம் பெட்லயே இருந்து இன்னைக்கு அவர் சுகத்தோடு பலத்தோடு வந்து ஒரு மீட்டிங்ல சாட்சி கொடுத்தாரு. ஆச்சரியமா இருக்கு. ட்ரெயின்ல இருந்து கீழே விழுந்தவர் 11 ஆபரேஷன் ஆகி ஆண்டவர் அவர் உயிரோடு வைத்திருக்கிறார். இதெல்லாம் எதை காட்டுகிறது? எல்லாவற்றையும் உயிரோடு இருக்க செய்கிற தேவன். சில நேரத்துல ஆக்சிடென்ட மறிச்சிடுறாங்க. அப்ப அதை பற்றி என்ன சிஸ்டர்? மறைவானவைகள் கர்த்தருக்குரியவைகள். யாரை எந்த நேரத்துல எடுக்கின்றது ஆண்டவருக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ஹல்லேலூயா. கொஞ்சத்திலிருந்து அதிகமானதை தருவார். 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம். அவர் ரொம்ப கஷ்டப்படுறான் தீர்க்கதரிசியின் மனைவி. உடனே அயல் வீட்டு பாத்திரங்களாம் எடுத்துட்டு வந்து எண்ணெயை ஊத்த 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 அதை எடுத்து விற்று நீ என்ன பண்ணுவோம், கடனை தீர். கிறிஸ்துக்குள் பிரியமா, 5 அப்பம் 2 மீன் அது பாட்டு வந்துகிட்டே இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, தினகரன் ஐயா அவர்கள் அந்த அந்த சம்பவத்தை ஆண்டவர் தரிசனத்துல காட்டும் போது கையில மீன் வச்சிருக்க, அப்பளம் வச்சிருக்காராம். ஒரு அப்பம் எடுக்கிறதுக்குள்ள அடுத்த அப்பம் வந்துருந்தான். இப்படியே வந்து 12 கூட ஆண்டவர் சொல்லியிருப்பார், போதும் நிறுத்துங்க ஆண்டவரே, பிதாவே நிறுத்துங்க போதும் சொல்லியிருப்பார். இல்ல யோசிச்சுப்பார், இது ஆண்டவர் செய்யற காரியம்.
நம்முடைய குறைவுகளை எல்லாம் என்னிடத்துல கொண்டு வாருங்கள், என்னிடத்துல கொண்டு வாருங்கள், நான் அந்த குறையை மாற்றுவேன். ஹல்லேலூயா. ஒரு படிப்புல குறைவா, எதுல குறைவு, எல்லாத்துலயும் ஒரு பிள்ளை பிறக்கும் போதே மூளை வளர்ச்சியற்ற குழந்தையாம், படிப்புல ரொம்ப வீக்கா இருந்தாலும், நடக்க முடியாம இருந்தாலும், ஆனா இன்னைக்கு படிப்புல ஃபர்ஸ்ட், எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட். அந்த பிள்ளைய நல்லா ஆண்டவர் உயர்த்தி வச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். நம்முடைய ஆண்டவர் எவ்வளோ நல்ல ஆண்டவர். படிப்பில் கவனம் இல்லையா, பாடத்தில் உனக்கு தோல்வியா, பரமனேசுவிடம் ஓடிவா, பாதை உனக்கு காட்டிடுவார், யாவருக்கும் சம்பூரமாய் ஞானத்தை தந்திடுவார், விசுவாசத்தோடு ஜெபித்தாலே ஞானத்தை பெற்றிடலாம். No more fear, no more tear, victory sure. எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் தேவனால ஒரு முடிவை கர்த்தர் கொடுக்க முடியும். இன்னைக்கு ஆண்டவர் கேட்போம், ஆண்டவரே என் வாழ்க்கையில பெரிய காரியங்களை நீங்க செய்யுங்கன்னு கேட்கும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து நம்முடைய வாழ்க்கையை அதிகம் அதிகம் அதிகமாய் உயர்த்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நான் என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களை பார்த்திருக்கிறேன். ஆண்டவர் செய்யற நன்மைகள், ஆண்டவரே இது இவ்வளவுதானா, இதுக்கு மேல என்னால முடியலையே ஏசப்பா என்று நான் யோசிக்கும் போதெல்லாம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து என் வாழ்க்கையில சந்தோஷத்தை தொடுக்கிற. ஒரு முறை எங்க வீட்டுல தண்ணியே இல்லை, சுத்தமா தண்ணி கிடையாது. அப்ப வந்து நாங்க ஒரு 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 ட்ரம் ஒண்ணு, பெரிய ட்ரம் ஒண்ணு வாங்கணும். சோ அந்த ட்ரம் வாங்குறதுக்கு நாங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்ப எங்களுக்கு தண்ணியே இல்லை. அப்ப என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். அப்ப பாத்தீங்கன்னா ஏத்த மாதிரி இருக்கிறவங்க வீடு கட்டிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால நான் என்ன பண்ணேன், ஆண்டவரே நான் எங்க போகும்போதும் ஆண்டவரே கஷ்டப்படுகிற மக்களுக்கு நான் உதவி செய்வேன். ஆண்டவரே என்னால முடிந்த உதவி யாருக்காவது நான் செய்வேன். சில நேரத்துல அது தோல்வியா கூட முடியும். அப்ப நான் ரொம்ப சோர்வடைவேன். ஆண்டவரே என்ன பண்றது தெரியலப்பா அப்படின்னு யோசிக்கும் போது கர்த்தர் எனக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். தோல்விகள் யாவுமே ஜெயமாய் மாறிடும், உன் துக்கங்கள் யாவுமே சந்தோஷமாய் மாறிடும், உன் வனாந்திர வாழ்வு செழிப்பாய் மாறிடும், கர்த்தர் இயேசு நம்மோடு இருப்பதாலே.
மனுஷரால் கூடாதவைகள் தேவனாலே கூடுமே, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லையே, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லையே. நீங்க ஆண்டவரோட ஒவ்வொரு காரியத்தையும் நீங்க ஆண்டவர்ட்ட கேட்டு பாருங்க. ஏசப்பா, என் வாழ்க்கையில என்னுடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர், என்னுடைய ஆண்டவர் ஒன்றுமில்லாமல் இருந்து எனக்கு ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, என்னிடத்துல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லும் போது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தேவன். அப்ப உங்க வீட்டுல பணம் இல்லாம இருக்கலாம், பொருள் இல்லாம இருக்கலாம், ஞானம் இல்லாம இருக்கலாம், படிப்பு வராம இருக்கலாம், என்ன எதுவா இருந்தாலும் சரி, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யக்கூடிய நண்பர்கள் இல்லாம இருக்கலாம், ஒன்றும் இல்லாம இருந்து கர்த்தர் உருவாக்குற தேவன் நம்முடைய தேவன். இரண்டாவது, இல்லாதவைகளை இருக்கிறதாக அழைக்கிற தேவன். வானத்தை பாருப்பா, அப்படியே அந்த பாரு, மணலை தனியாய் பாருங்க, மணல் ஸ்டார் ரெண்டையும் சொல்லியிருக்கார். ஸ்டார் எப்ப காட்டும்? ஏன் உன்னுடைய சந்ததி மணல், ஏன் உன் சந்ததி ஸ்டார்னு சொல்றாரு? இந்த ஸ்டார் வந்து இருளில் வெளிச்சத்தை காட்டும். இருளில் வெளிச்சம், இருள்ல எவ்வளோ இருள் வந்தாலும் இந்த ஸ்டார் வெளிச்சத்தை கொடுக்கும். அப்படி உன்னுடைய சந்ததியை மாற்றுவேன். ஒரு பக்கம் இன்ஃபினிட், கணக்கில் அடங்காம நான் பெருக பண்ணுவேன். அதே சமயத்துல உன்னை வழிகாட்டுகிற மக்களா இருப்பார். மணல், அதுவும் அதையும் நம்ம வந்து எண்ணவே முடியாது. ஆனா அந்த மணலுக்கு ஒரு நல்ல குவாலிட்டி என்னன்னா, எவ்வளவுதான் அலை வந்தாலும் எவ்வளவுதான் தண்ணி வந்தாலும் அந்த அலை வேகம் அந்த மணல் கிட்ட வரும்போது அது அப்படியே தண்ணியுடைய வேகத்தை குறைத்து விடும். எவ்வளவு தண்ணி வந்தாலும் அதை மூழ்கிக்கொள்ளும், ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு, உறிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த கிருபையை மணலுக்கு கொடுத்திருக்கிறது. ஆதலால் தான் பெரிய ஒரு சமுத்திரத்துக்கு சாதாரண ஒரு மணலை ஆண்டவர் கரையாய் வைத்திருக்கிறார் என்று எரேமியால சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய அனந்த ஞானம், இந்த ஞானத்தை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. ஆண்டவரே, என் வாழ்க்கையில எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய கிருபை நீர் எனக்கு தருவீர் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வரும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு அந்த கிருபையை தாங்க என்று கேளுங்க. ஆண்டவர் மூன்றாவதாக வேறு பிரிக்கிற ஒரு அனுபவம். இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கை ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இல்ல, இனி வாழ்ந்தால் இயேசுவுக்காய் வாழ்வேன், இல்லைங்க என் வாழ்க்கை வேற யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஆண்டவருக்காய் வாழ்வேன் என்ற ஒரு நிச்சயம். ஒரு முறை நான் கிட்டார் வாசிச்சுட்டே இருந்தேன். இப்ப பிராமண பிள்ளைகள், அந்த பிள்ளைங்க அவங்க பேரண்ட்ஸ் ஆண்டவர் நம்ப மாட்டாங்க. அந்த ரெண்டு பிள்ளைகள் வந்து ஆண்டவர் ஜோம் பண்ணிட்டு போவோம். அவன் ரொம்ப அழகா இருக்க கிட்டார், நீங்க ஒரு பாட்டு பாடுறீங்களா, ஒரு சினிமா பாட்டு பாடுறீங்களா? அப்ப சொன்னேன், இது இந்த கிட்டார் ஏசப்பாக்கு சொந்தம், நானும் ஏசப்பாக்கு சொந்தம், நான் ஏசப்பா பாட்டு பாடவா? உடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு முறையும் ஜோம் பண்ணிட்டு போவோம். ஒரு நாள் அந்த பிள்ளைகளை காணவில்லை.
எங்கேயோ கடைக்கு போன பிள்ளைங்க காணாம போயிட்டாங்க. அப்பொழுது நான் நிறைமாத கர்ப்பிணியா இருந்தேன். ஐயோ, காணாமல் போன பிள்ளைகள் கிடைக்கலையே ஏசப்பா ஏசப்பா. அப்போ ஒரு வசனம் கொடுத்தார், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்மாவுக்கு நன்றாய் தெரியும். நீங்க எப்படி இந்த பிள்ளைகளை கூட்டு வருவீங்க, அது அதிசயமா கூட்டு வருவீங்க ஏசப்பா. இந்த வசனம் வந்தோடனே ஒரு பெரிய நம்பிக்கை. எங்க வீட்டுக்காரர் எல்லாரும் போயிட்டாங்க, ஒரு வயசான பாட்டி என்கிட்ட விட்டுட்டு. அப்ப எல்லாரும் போய் அந்த பிள்ளைகளை தேடிக்கிட்டே இருக்காங்க பேரு சொல்லி. காலையில 5:30 மணிக்கு அந்த பிள்ளைங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. எப்படி வந்தாங்கன்னா, அந்த பிள்ளைகளை துரத்தி கொண்டே ஒரு 2 வாலிப பையன் வரும்போது அந்த பிள்ளைங்க ஒரு தமிழ்காரர், குஜராத்ல நடந்தது, தமிழ்கார் வீட்டுல போய் அந்த தமிழ்கார் வச்சு அவங்க வீட்டிலேயே வச்சிருந்து காலையில அவரே கொண்டாந்து வீட்டுல விட்டார். எவ்வளவு பெரிய அப்பா அந்த அம்மா, இயேசுவே நம்பாத அம்மா. அவங்க சொன்னாங்க, ஐயோ உங்க ஆண்டவர் எவ்வளவு பெரிய ஆண்டவர், எங்க வீட்டுல கூட்ட வைங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுல ஒரு மீட்டிங் வச்சாங்க. வாழ்ந்தால் உமக்காக வாழ்வேன் ஐயா, வாழ்ந்தால் உமக்காக வாழ்வேன் ஐயா, அன்பில்லா உலகில் வாழுகிறேன், உந்தனின் அன்பே போதுமையா, அன்பில்லா உலகில் வாழுகிறேன், உந்தனின் அன்பே போதுமையா, வாழ்ந்தால் உமக்காக வாழ்வேன் ஐயா, வாழ்ந்தால் உமக்காக வாழ்வேன் ஐயா, வாழ்ந்தால் உமக்காக வாழ்வேன் ஐயா, வாழ்ந்தால் உமக்காக வாழ்வேன் ஐயா. ஒரே ஒரு வாழ்க்கை, அதை ஆண்டவருக்காய் தொடங்கி நம்ம ஆண்டவருக்காய் முடிப்போம். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே என் வாழ்க்கை உமக்கு நான் அர்ப்பணிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உம்முடைய நித்திய வல்லமையை நான் அறிந்து கொள்ளக்கூடிய கிருபையை எனக்கு நீங்க தாங்கன்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், செபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி உண்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையை அளவில்லாமல் தந்து எங்களை ஆசீர்வதிங்க. உம்முடைய நித்திய வல்லமை எங்கள் வாழ்க்கையில் எங்களை ருசி பார்க்க எங்களுக்கு கிருபை தாங்க. ஆண்டவரே, Compassion Family Channel நடத்துகிற ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதா. ஆமென். Thank you. God bless.